Hi friends, எப்படி வந்து ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய அணியை இந்தியா வந்து தோற்கடிச்சாங்களோ அதே மாதிரி வந்து நியூசிலாந்து மண்ணில் நியூசிலாந்து அணியை தோற்கடிக்கணும் அப்படின்னு இந்திய ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலிய அணி வந்து தோற்றுருக்காங்க. இதை பற்றி வந்து ஆஸ்திரேலிய அணியுடைய முன்னாள் கேப்டனான ஆலன் ஃபாடர் வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, இந்திய அணி வந்து பலம் வாய்ந்த மிகச்சிறந்த அணி அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் எங்கள் அணியை பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த ஒரு 12 மாதங்களாகவே வந்து பல பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. குறிப்பாக வந்து திறமையான வீரர்கள் வந்து எங்கள் அணியில் இல்லை அப்படின்னு ஃபாடர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதே சமயம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் போனோம் அப்படின்னா ஸ்பின் பவுலிங் மூலமாக எங்களை வந்து இந்திய அணி வந்து தோற்கடிச்சிருவாங்க. அதேமாதிரி இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்தாங்க அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலிங் மூலமாக நாங்கள் வந்து அவங்கள வந்து தோற்கடிச்சிருவோம் அப்படின்னு ஆலன் ஃபார்டன் தெரிவிச்சிருக்காரு. இந்த முறை வந்து விதிவிலக்காக எல்லாமே வந்து மாறி போயிருச்சு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கடந்த முறை இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்தப்போ நாங்கள் வந்து அவங்கள வந்து தோற்கடிச்சிட்டோம். அதற்கு வந்து பழி வாங்கவே Dhoni வந்து 2019 வருஷத்தில் வந்து புதிய ஒரு அவதாரம் வந்து எடுத்திருக்காரு. ஸோ வந்து கடந்த முறை வந்து நாங்கள் வந்து இந்தியாவை தோற்கடிச்சோம், அதற்கு வந்து Dhoni வந்து இந்த முறை வந்து பழி வாங்கிட்டாரு அப்படின்னு ஆலன் ஃபாடர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி Dhoni பார்த்தீங்க அப்படின்னா 2018 தான் வந்து சிறப்பாக வந்து விளையாடலை. அவருக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆண்டாக அமைஞ்சுது. ஆனால் 2019 வந்து சூப்பரான ஒரு ஆண்டாக Dhoni க்கு வந்து அமைய போகுது அப்படின்னு ஆலன் ஃபாடர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதேமாதிரி நியூசிலாந்து அணியையும் வந்து பழி வாங்குவதற்காக Dhoni வந்து இந்திய அணியில வந்து ரொம்பவே அச்சுறுத்தக்கூடிய ஒரு வகையில் வந்து விளையாடுவார் அப்படின்னு ஆலன் ஃபாடர் வந்து தெரிவிச்சிருக்காரு. தல Dhoni வந்து நியூசிலாந்து மண்ணிலையும் வந்து சாதனைகள் பண்ணுவாரா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.